Hello friends, நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த ராகு கேது பெயர்ச்சி கும்ப ராசி, அதே மாதிரி கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அறிவிப்பு மட்டும். அதாவது ஜோசியம் கற்றுக்கணுன்ற ஆர்வம் பல பேருக்கு இருக்குது. ஆனால் அதற்குண்டான வழிகள் முறைகள் தான் நிறைய பேருக்கு தெரியல. ஸோ அதனால தான் வாட்ஸ்அப்லேயே நம்ம வந்து ஜோதிட வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து K P method, K P astrology method வாட்ஸ்அப்லேயே class எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த அடுத்த கட்ட வாட்ஸ்அப் கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஜூன் மாதம் பத்தாம் தேதி ஆரம்பிக்குது. இதனுடைய கட்டணம் எவ்வளோ அப்படின்னா த்ரீ தௌசண்ட் ருபீஸ், மூணாயிரம் ரூபாய். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் கிளாஸில் ஜாயின் பண்ணலாம். ஏன்னா கிளா வாட்ஸ்அப்லேயே கிளாஸ் எடுக்கிறதுனால எல்லாருமே ஜாயின் பண்ணலாம். இது ஜஸ்ட்டு ஜோசியம் கற்றுக்கணுன்ற ஆர்வம் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் ஜாயின் பண்ணலாம். ஸோ அதற்குண்டான டீட்டெயில்ஸ் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இப்போ என்ன நடக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி கும்பத்துக்கு என்ன மாதிரியான பலன்கள் தரும் அப்படின்னா, உங்கள் ராசி மேலேயே ராகு இருக்கார். அதாவது ராசி மேலேயே ராகு இருக்கும்போது என்ன மாதிரியான பலன்கள் எதிர்பார்க்கலாம்? நல்லது பண்ணுவாரா, காலை வாரி விடுவாரா அப்படின்னு பயப்படுற லெவலுக்கு இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, கும்பத்துடைய அதிபதியே ராகு தான். நிறைய பேருக்கு இந்த விஷயமே தெரியாது. ரொம்ப வருஷம் ஜோசியம் பார்க்குறவங்க இந்த விஷயத்தெல்லாம் மறந்துருப்பாங்க. அதாவது என்னன்னா, மகரம் கும்பம் இது ரெண்டுமே சனியோட வீடு. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஜோசியம் பார்க்குறவங்க சொல்றவங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த விஷயம் என்னன்னா, இந்த மகரத்துக்கும் கும்பத்துக்கும் வித்தியாசம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் சனி தான் முழுக்க அதிபதி. மகரத்துடைய வீட்டோட முழு கண்ட்ரோல் சனி கிட்ட தான் இருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் தான் ஹவுஸ் ஓனர். ஆனா கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. ஃபிஃப்டி பர்சன்ட் தான் சனியோட கண்ட்ரோல்ல இருக்கு. பேலன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் ராகுவோட கண்ட்ரோல்ல இருக்கு. கும்பத்துக்கும் மகரத்துக்கும் இதுதான் வித்தியாசம். ஸோ கும்பத்தோட அதிபதி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் தான் சனி, ஆனால் balance fifty percent Rahu. So அதுதான் வித்தியாசம். ஸோ அதனால மற்ற எந்த ராசியை ராகு கெடுத்தாலும் சரி, கும்பராசி மட்டும் அதிகமாக ராகு என்னைக்குமே கெடுக்காது. அது தீர்க்கமாக நீங்கள் எழுதி வச்சுக்கோ. இதுதான் ஜோதிட ரகசியம். அதாவது இப்போ ராகு வந்து அடுத்த ஒன்றரை வருஷம் இப்போ ராசியில இருக்கிறதுனால கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்து இந்த ஒன்றரை ஆண்டு காலம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க வேண்டிய காலகட்டம். இப்போ என்ன மாதிரி மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னா, ராகு முதல்ல யாரு அப்படின்னா உங்களுக்கு ராசி அதிபதி, உங்களோட கிட்டத்தட்ட லக்னாதிபதி அவர் தான் வச்சுக்கோங்களேன். ஸோ அவர் உங்க மேலேயே வர்றதுனால நீங்க எடுக்கக்கூடிய எந்த முயற்சியா இருந்தாலும் ராகுவுடைய முழு சப்போர்ட் உண்டு. அதுதான் மெயின். நம்ம வாழ்க்கையில எல்லாருமே வெற்றி அடையிறதுக்கு முயற்சி எடுக்கிறோம். ஆனால் அந்த முயற்சி சக்ஸஸ்ஃபுல்லாக போகுதா இல்லையா அப்படின்னு சொல்றது நம்மளுடைய ராசி அதிபதி லக்னாதிபதி, அதுதான் மெயின். ஸோ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு கும்பத்தை பொறுத்த வரைக்கும், ராசி மேலேயே ராகு வர்றதுனால எந்த முயற்சி எடுத்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ராகு வந்து முதல்ல யாரு அப்படின்னா போகக்காரகன். வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான சந்தோஷங்கள், சௌகரியங்கள், இன்பங்கள் இதை எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்கு முக்கியமான பிளானட் எது அப்படின்னா ராகு தான். ஸோ ராகு எந்த லெவலுக்கு நல்லா இருக்கோ அந்த லெவலுக்கு தான் நம்மளுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள், சௌகரியங்கள், ஆடம்பரங்கள் இதை எல்லாத்தையும் அனுபவிக்கிற யோகம். ஸோ இப்போ அடுத்த ஒன்றரை வருஷம் இது எல்லாமே கும்பராசிக்கே கிடைக்கும். ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க.
ஆடம்பரமான வாழ்க்கையை வாழறதுக்கு ராகு வழிவகுக்கும். நிறைய பெரிய பெரிய இடத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. ட்ரெஸ் வாங்குறதா இருக்கட்டும், வண்டி வாகனங்கள், வீடு வாங்குறது, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் லக்ஸூரியஸாக கொஞ்சம் வந்து கிராண்டாக வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராகு எதை கொடுத்தாலும் லக்ஸூரியஸாக கிராண்டாக தான் தரும், சிம்பிளாக தரும். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை தரம், நீங்கள் வாழக்கூடிய முறை, இது எல்லாமே மாறும். இது எல்லாமே அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு சிறப்பாக இருக்கும். ஸோ இது எல்லாமே ராகு பகவான் கொடுக்கக்கூடிய யோகங்கள். ஸோ இது வந்து சூப்பராக இருக்கும். அப்போ கேது ஏழாம் வீட்டில் இருக்கார். கேது என்ன பண்ணுவார்? கேது ஏழாம் வீட்டில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகுக்கும் கேதுக்கும் என்ன வித்தியாசம்னா, ராகு எதெல்லாம் கொடுக்குறாரோ கேது ஆப்போசிட் சைட்ல இருந்து அதெல்லாம் கொஞ்சம் இழுக்க பார்ப்பார், எடு எடுப்பார், அப்சர்வ் பண்ணும். அதுதான் விஷயம். ராகு வந்து விரிவடைய செய்யும், எதுவாக இருந்தாலும் பெருசாக கொடுப்பாரு. கேது எதுவாக இருந்தாலும் சிறுசாக கொடுக்கும். அதுதான் வித்தியாசம். அப்போ ஏழாம் வீடுன்றது களத்திர பாவம், நம்மளுடைய பார்ட்னர், ஒரு ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃபை குறிக்கக்கூடிய பாவம், ஒரு ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்டை குறிக்கக்கூடிய பாவம். ஸோ அதுதான் ஏழாம் வீடு. ஸோ அப்போ கேது ஏழாம் வீட்டில் இருக்கும்போது என்னன்னா, கணவன் மனைவி கிட்ட அதிகப்படியான என்ன சொல்றது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பிரச்சனைகள், சங்கடங்கள் இதெல்லாம் அதிகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கேது வந்து ஏழாம் பாவத்தில் இருக்கும்போது அந்த களத்திர பாவத்துடைய தன்மையை வந்து கொஞ்சம் கெட்டு போக செய்யும். கெட்டு போக செய்யும்னா நிறைய வந்து கருத்து வேறுபாடுகள் வந்துகிட்டே இருக்கும். எதுக்கு வருது, ஏன் வருதுன்னே தெரியாது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை, ஏதாவது பிரச்சனை, அதெல்லாம் கொஞ்சம் வந்துட்டு தான் இருக்கும். ஸோ கேது திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குடைச்சல் கொடுக்க தான் செய்யும் அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு. ஸோ அதனால கும்பராசி கொஞ்சம் கவனமாக அந்த திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயும். அதே மாதிரி கேது வந்து பிரிக்கக்கூடிய கிரகம். ஸோ அப்போ என்னன்னா சில பேருக்கு பிரிவும் உண்டு. பிரிவுனா சண்டை போட்டு ஒய்ஃப் வந்து அம்மா வீட்டுக்கு போகலாம் கொஞ்சம் வருஷம், அப்படி போகலாம். இல்லைன்னா வேலைக்காக கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிற சுச்சுவேஷனும் அமையும். ஹஸ்பண்ட் ஒரு ஊரில் வேலை பார்ப்பாங்க, ஒய்ஃப் ஒரு ஊரில் வேலை பார்ப்பாங்க. அந்த மாதிரி வேலைக்காக கூட ஒரு பிரிவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே இந்த ஒன்றரை வருஷம் தான், ரொம்ப பயப்பட வேண்டாம். ஸோ இந்த மாதிரி கேது ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால உங்கள் கிட்ட, உங்கள் பார்ட்னர் கிட்ட இருந்து உங்களை ஏதோ ஒரு விதத்தில் கொஞ்சம் பிரித்து வைக்கும். இல்லை பிரித்து வைக்கல, ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் ஒன்றா இருக்கீங்க அப்படின்னா தினமும் சண்டை போட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஃபிசிக்கலாக ஒன்று பிரித்து வைக்கும், இல்லை ஃபிசிக்கலி ஒன்றா இருக்கீங்க, ஒரே இடத்துல ஒரே வீட்டில் இருக்கீங்கன்னா மென்டலி பிரிச்சு வைக்கும். சில பேர் ஒரே வீட்டில் ஒன்றா இருப்பாங்க, ஆனால் தனித்தனியாக வாழ்வாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய வீட்டில் நடந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா இந்த கேது தான். ஸோ இந்த மாதிரியான சமாச்சாரங்கள்லாம் அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு இந்த கேது பகவான் திருமண வாழ்க்கையில கொடுக்கும். மற்றபடி நீங்கள் ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு பார்ட்னர்ஷிப் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பார்ட்னர் கிட்ட ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். பார்ட்னர் கிட்டையும் அதிகப்படியான கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் தான் உங்கள் பார்ட்னர் வந்து உங்களை ஏதாவது ஏமாத்துறதுக்கு ட்ரை பண்ணுறது, ஏதாவது கொஞ்சம் அந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கும்பராசி கும்ப லக்னக்காரங்க அடுத்த ஒன்றரை வருஷத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது பெட்டர்.